நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் மைத்ரி சாப்தா. நான் தற்போது பிலிப்பைன்ஸில் எனது மருத்துவ படிப்பை தொடர்கிறேன். சில வாரங்களுக்கு முன்பு என் அறை தோழிக்கு மிக கடுமையான எபிகாஸ்ட்ரிக் வலி இருந்தது. வெளிநாட்டில் வாழ்வது சில சமயங்களில் உதவியற்றதாக உணரத் தோன்றுகிறது. வார இறுதி நாட்களில் மருத்துவர்களிடம் ஆலோசனை கேட்டால் மிக அதிகமான செலவாகும். அதனால் எனது அறைத்தோழி அறையிலேயே தங்கி சுய மருந்து எடுத்துக்கொள்ள முடிவு செய்தார். சிறிது நேரம் கழித்து வலி மேலும் அதிகரித்தது. நான் ஸ்ரீ பரம்ஜோதியை வேண்டிக் கொண்டு கிளம்பும் போது அம்மா எனக்காக அனுப்பி வைத்திருந்த சோமா மற்றும் ஹால்டி பாக்கெட்டை திறந்தேன். அவருடைய நெற்றியில் ஹால்டியும் சோமமும் வைத்தேன். சிறிது நேரம் கழித்து அவருடைய வலி கணிசமாக குறைந்தது. அவருடைய உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் தெரிந்தது. சில நாட்களுக்கு பிறகு அவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. அப்போது அவருடைய நெற்றியில் அதே பொருட்களை வைக்குமாறு சொன்னார். ஆச்சரியப்படும் விதமாக மீண்டும் அவருடைய உடல்நிலை மேம்பட்டது. ஸ்ரீ பரம்ஜோதி மற்றும் பகவான் கிருஷ்ணரின் ஆசீர்வாதங்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம்.